ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அற்புதமாக ரொம்ப மணமாக சுவையாக பூண்டு குழம்பு வைக்கிறத நான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் 7லேருந்து 8 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும், அப்போ தான் சுவையும் மணமும் அட்டகாசமாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, சீரகம், உளுந்தப்பருப்பு, மிளகு போட்டு தாளிச்சதுக்கப்புறமா 4 வரமிளகா, 3 பச்சை மிளகா போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. அப்புறமா கை நிறைய உரிச்சி எடுத்த பூண்டு அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா சின்ன வெங்காயம் இருந்தால் அதை யூஸ் பண்ணுங்கள். 10லேருந்து 15 கரெக்டாக இருக்கும். நான் வந்து சின்ன வெங்காயம் இல்லாத காரணத்தினால பெரிய வெங்காயம் 3 எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு, அப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அதையும் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டு இது நல்லா எண்ணெய் கூட நல்லா வதங்கி வரட்டும். வதங்கினதுக்கு அப்புறமும் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூளுக்கு 4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் கரெக்டான அளவாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு கரெக்டான அளவாக இருக்கும். எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம செய்கிற இந்த பூண்டு குழம்பை வந்து 3லேருந்து 4 பேர் வரைக்கும் சாப்பிட முடியும். இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலோட வாசனை நல்லா போகணும். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு அருமையான வாசனை பூண்டோட சேர்த்து வரும். அதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அது வந்துருச்சுன்னா நல்லா மசாலா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்புறமா நான் ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணி இது கூட நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்ததுக்கப்புறமா கலவையோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் கிளறி விட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ நான் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நான் ஊற்றிக்க போகிறேன். எனக்கு இந்த அளவுக்கு தண்ணி கரெக்டான பதமாக இருக்கும். நான் இது ஊற்றுனதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷமே ஜாஸ்தியாக தான் இருக்கும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம சிம்மில் வச்சு மறுபடியும் குழம்ப சுண்டி வைக்கும் போது அதுலேருந்து வர வாசனை வந்து அடிச்சிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றத காட்டிலையுமே தோசை இல்லை பஞ்சு போல் சுட்ட இட்லியோட சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். எல்லாத்துக்குமே இந்த குழம்பு அட்டகாசமாக இருக்கும். குறிப்பாக குழந்தைகள் இது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சாதத்தில் கொடுக்குறத காட்டிலையும் நல்ல பஞ்சு போல் அவிச்ச இட்லி பக்கத்தில் ஒரு கரண்டி அப்படியே பூண்டோடு சேர்த்து போட்டு கொடுத்தீங்கன்னா வாயு தொல்லை மட்டும் இல்லை, நாக்குக்கும் ரொம்பவே சுவையாக இருக்கும். வாயு தொல்லையும் போன மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் நம்மளோட பசியும் அடங்கின மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.